நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு வெயில் காலம், மதியான வேளையில் வெயிலின் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது, ரொம்ப உக்கிரமாக இருக்குது. தன் வியாபாரத்தை முடிச்சுட்டு ஒரு வியாபாரி ஒரு சாலை வழியாக நடந்து வராரு. வர வழியில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஒரு மரம் கூட கிடையாது. நிழலுக்கு ஒதுங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா தூரத்தில் ஒரு மரம் தெரியுது அந்த வியாபாரிக்கு. சரி, கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்தை நோக்கி வேகமாக போகிறாரு. மரத்தை நெருங்கியது இதமான சூழல் அவருக்கு கிடைக்குது. உட்கார்ந்து அந்த வாலிபர் வந்து மரத்தின் மீது தலை வைத்து தூங்குறாரு. அப்படி தூங்கும்போது அந்த வழியை நடந்து வரக்கூடிய ஒரு நபர் அவருடைய அழுக்கான சட்டை அந்த வேர்வையெல்லாம் பார்த்துட்டு பகல் பொழுதிலே இந்த நபர் வந்து குடிச்சிட்டு தூங்குறாரு அப்படின்னு நினைக்கிறார். நினச்சிட்டு நடந்து போயிடுறாரு. அதன் பின்னால் இன்னொருத்தர் வராரு. அந்த வாலிபர் அயர்ந்து தூக்கத்தை பார்த்து வேலைக்கு செல்லாமல் மரத்தடியில் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கிறான் சோம்பேறி அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு அவரும் கடந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் அதே வழியில் ஒரு அதே வயது மதிப்புடைய ஒரு நபர் வராரு. இவர் தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சூழலை பார்த்து உழைப்பின் அசதியை போக்க இந்த ஆள் தூங்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கடந்து போயிடுறாரு. இது போல தான் நாம் அனைவருமே வந்து நம்மளுடைய எண்ணங்களும் மற்றவங்க மேலே எப்படி இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம், அவர் நல்லவர் கெட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் உண்மையான நிலையை அறிஞ்சு நம்மளுடைய நிலைப்பாடு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதற்குண்டான ஒரு வெற்றி நமக்கு எப்போதும் கிடைக்கும். அடுத்ததாக myv three ads இன்றைக்கு உண்டான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா myv three ads உறுப்பினர்களும் எதிர்பார்த்தோம், எம்டி பேசல எம்டி பேசல அப்படின்னு சொல்லிட்டு பல வகையான கேள்விகளெல்லாம் நம்ம முன் வச்சோம். ஸோ அதற்கு விடை தரும் வகையில் எம்டி அவர்கள் இன்றைக்கி வந்து பேசியிருக்காரு. அந்த வீடியோவை நீங்கள் ஒரு முறை கேட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கேள்விக்கு கண்டிப்பாக பதில் கிடைக்காது. ஒரு முறைக்கு ரெண்டு முறை மூணு முறை அந்த வீடியோவை முழுமையாக கேட்டிங்கன்னா தான் உங்களுடைய கேள்விக்கு எல்லாத்துக்கும் அதில் பதில் கிடைக்கும். பதில் சொல்லியிருக்கார். அப்படி என்ன தான் அதில் சொல்லியிருக்கார் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல எல்லா உறுப்பினர்களுக்கும் நன்றி சொல்லியிருக்கார். நான் ஜெயிலில் இருந்த அந்த மூணு மாத காலத்தில் நான் வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா நபர்கள் பிரார்த்தனைலாம் நிறையா வச்சுருக்கீங்க, வேண்டுதல் வச்சுருக்கீங்க. ஸோ அந்த உறுப்பினர்கள் எல்லாத்துக்கும் myv three ads நல்லா இருக்கணும் அப்படின்னு பேசிய நபர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லியிருக்காரு. அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நீதிமன்றம் எனக்கு வந்து சில நிபந்தனைகள் கொடுத்து தான் பெயில் கொடுத்துருக்காங்க. அந்த நிபந்தனைக்கு உட்பட்டு தான் நான் செயல்படணும். அதில் முக்கியமான நிபந்தனை, நான் வெளிப்படையாக யாருக்கிட்டையும் எதையும் பேசக்கூடாது, எந்த உத்தரவாதமும் கொடுக்கக்கூடாது. அதனால் நான் உங்கள்கிட்ட சில முக்கியமான விஷயங்களெல்லாம் பேச முடியாது. அந்த நிபந்தனை காலம் பதினஞ்சு நாளாக ஒரு மாதமாக முடிவுற்று அதுக்கப்புறம் நான் வந்து ரிலாக்ஸேஷன் வாங்கிட்டு தான் உங்கள்கிட்ட எதையும் பேச முடியும். அதனால் சில காலம் டைம் எடுத்துக்கிட்டு உங்கள் கூட சில விஷயங்களை பேச போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதே போல் பார்த்தீங்கன்னா நான் எடுத்த ஒரு முயற்சியில் கண்டிப்பாக பின்வாங்க மாட்டேன். நான் செயல்படும் விதத்தை வேணால் கொஞ்சம் காலதாமதமாக மாற்றலாமே தவிர நான் எதுக்காக ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சேன்னா அதில் கண்டிப்பாக என்னுடைய இலக்கை அடைஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி அவருடைய நன்றி வரியை முடிச்சிருக்காரு. இது எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அடுத்ததாக இப்போ நம்மக்கிட்டேருந்து வரக்கூடிய கேள்விகள் ஆயிரம் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னடா இது எம்டி வந்தார், அடுத்தது வந்து ஆயுத பூஜை வரப்போகுது, தீபாவளி வரப்போகுது, ஸோ நமக்கு உண்டான பேமெண்ட் கிடைக்குமா அப்படின்னு சார்ந்த விஷயங்களை சொல்லுவாரா அப்படின்னு நிறைய மக்கள் எதிர்பார்த்துருப்பீங்க. ஸோ அதை பற்றி அவர் எதுவுமே சொல்லவே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஒன்றாந்தேதியிலேருந்து கிட்டத்தட்ட எட்டு நாளாக வேலை செய்யாமல் இருக்குது. ஸோ அது சார்ந்து ஏதாச்சும் அப்ளிகேஷன் அப்டேட்டை பற்றி சொல்லுவாரா அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஸோ அதுவுமே சொல்லக்கூடாது. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி அவர் வந்து ஜெயிலுக்கு போகும்போதே சொல்லிட்டு போயிருப்பார், நான் வெளியில் வர்றதுக்கு ஓரிரு மாதங்கள் கூட ஆகலாம், அதுக்கப்புறம் வந்து அதுக்குண்டான சொல்யூஷனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பொறுமை எல்லாமே சேர்ந்து அவருடைய பெயிலுக்காக வழிவகுத்து அன்றைக்கி வெளியில் வந்திருக்காரு. ஸோ இனிமே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த பொறுமையெல்லாம் தான் நிறுவனம் மேலும் நடைபெறுவதற்கும் நமக்கு உண்டான அந்த பேமெண்ட்டை வருவதற்கும் வழிவகை செய்யும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் கண்டிஷன் பெயிலில் தான் வந்திருக்காரு. யாருக்கும் வந்து எந்த உறுதியும் கொடுக்கக்கூடாது, ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருந்த வேலை தொடர்பான சில வேலைகளை செய்யக்கூடாது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா போலீஸ் எப்பெல்லாம் கூப்பிடுதோ அப்போல்லாம் அவர் விசாரணைக்கு போகணும், சாட்சியங்களை அழிக்கக்கூடாது அப்படின்னு பல வகையான விதிமுறைகளுடன் வந்திருக்காரு. அந்த விதிமுறைகள்லாம் தாண்டி நம்ம கூட நேரடியாக வீடியோ பேசி ஏதாவது ஒரு உத்தரவாதம் கொடுத்தாரு அப்படின்னு சொன்னால் அந்த பெயில் வந்து கேன்சல் ஆவதற்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்கும். அதனால் அந்த கண்டிஷன் பெயில் வந்து முடிகிறதுக்கு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆகலாம், அல்லது ஒரு மாதம் கூட ஆகலாம். அந்த காலத்தெல்லாம் அவர் எடுத்துக்கிட்டு ரிலாக்ஸேஷனை வாங்கிட்டு தான் நம்ம கூட வந்து தெளிவாக பேசுவார். அப்ளிகேஷன் எப்படி ரன் ஆகும், எப்போ ரன் ஆகும், பேமெண்ட்டு எப்போ போட போகிறேன், எப்படி போட போகிறேன் அப்படின்ற எல்லா கேள்விகளுக்கும் அவர் உடனே பதில் சொல்ல முடியாது. அதனால் அவர் கேட்டிருக்கும் அந்த கால தாமதத்தை நம்ம கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. நிறைய நபர்கள் சொல்லியிருந்தாங்க ஆயுத பூஜைக்கு அப்ளிகேஷன் புதிய வடிவில் ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது சார்ந்து அவர் எதுவுமே சொல்லவே கிடையாது. இனிமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் myv three ads-ல நடைபெறுவது குறித்து அவர் வந்து சொன்னால் மட்டும்தான் நம்ம தெரிஞ்சிக்க முடியும். ஏன்னா அவர் தான் அதை செயல்படுத்த இடத்துல இருக்கார். மற்றவங்க சொல்கிறத எல்லாமே நான் சொல்கிறது கூட ஒரு அனுமானம் தான். அதனால் அவர் வெளியில் வந்துட்டார். இனிமேல் நாம் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்வியும் பத்து நாளைக்கு ஒரு டைம், அஞ்சு நாளைக்கு ஒரு டைம், அல்லது ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் கூட அவர் வீடியோ பேசினார், அவருக்கு வாய்ப்பு இருந்து பேசுவதற்கு உண்டான சூழல் இருந்து அப்படின்னு சொன்னால் அவர் தான் இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும். நம்பர் ஒன், எப்போ பேமெண்ட் வரும்? ஏன்னா பல பேர் பல வகையான கஷ்டத்தில் இருக்காங்க, இஎம்ஐ கூட கட்ட முடியாத சூழலில். அடுத்தது அப்ளிகேஷன் எப்போ ரன் ஆகும், எட்டு நாள் ரன் ஆகாமல் இருக்குது. அடுத்ததாக இந்த ஹப்பெல்லாம் மூடி இருக்குது, அதெல்லாம் எப்போ ஓப்பன் ஆகும்? ஸோ இது சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அவர் தான் சொல்லணும். அதுக்குண்டான வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அதை சார்ந்த வட்டாரங்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்து என்ன தகவல் எம்டி சொல்ல போகிறாரு, மக்களுக்கு அது பயனுள்ள வகையில் இருக்குமா, அல்லது இன்னும் கொஞ்ச நாள் அந்த கால நேரத்தை நீட்டிச்சு மேலும் காக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுத்துமா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய பொறுமை தான் எம்டி அவர்களை வெளியில் வர வச்சிருக்கு. நம்மளுடைய பொறுமை தான் நிறுவனத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் அப்படின்றதையும் இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். இது வந்து உங்களை சமாதானப்படுத்துறதுக்கோ கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணி இங்கே பேசவே கிடையாது. நாம் பர்ச்சேஸ் பண்ண தொகை நமக்கு வரணும், நாம் இருக்கக்கூடிய இக்கட்டான சூழல் நம்மளுக்கு சரியாகணும் அப்படின்னு சொன்னால் இதை தவிர நம்மளுக்கு வழி வேறென்றும் இல்லை அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.